காஞ்சிபுரத்திலே ஒரு பெரிய மாநாடு நடந்தது. வாரியார் வந்து தன் அனுபவத்தை சொல்லணும்னு சொல்லும் போது, சிறியேன் நான் என்ன சொல்லுவேன்னாராம். ஒரணா கூட உனக்குன்னு வச்சுக்காம எல்லாம் தானம் தர்மம் பண்றியே, இது எல்லாராலையும் முடியுமா என்று காஞ்சி பெரியவர் சொன்னதை கேட்டு வாரியார் சுவாமி விதுவிதுத்து போனாராம். நான் பெரியப்பா கிட்ட சொன்னேன், இந்த பெரிய ருத்ராட்சம் போட்டுக்காதீங்க, கழுத்து வலிக்கும்னு. சாமி சிரிச்சுக்கினே சொன்னார், ஏன்பா இந்த அன்னம் கோபுரம் மாதிரி இருக்குது, பருப்பு தங்க கலசம் மாதிரி இருக்குது, ஐயர் நெய் விட்டுக்குன்னு போனா கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்கு பண்ணாரு. சாமி உங்களுக்கு எப்ப பாரு சாமி நினைப்பு, உங்க முருகன் பூஜையை வேற யாராவது செய்யலாமே அப்படி சாமி சொன்னார். என் பொண்டாட்டியை நான் தான் தொடலாம், அதுபோல முருகனை நான் இருக்கிறவர்களும் பூஜை நான் தான் பூஜை பண்ணுவேன். நீங்க தான் உலகம் முழுக்க முருகனை பரப்புறீங்க, முருகனுக்கு கால்வலி கொடுத்துட்டார், நன்றியே இல்லைன்னு. அதனால தான்ப்பா முருகன் கால்வலி கொடுத்தார், முழு வலி கொடுக்கலன்னார். துன்பம் வருவதற்கு காரணம் வினையினால துன்பம் வருகிறது. என்ன எது இருக்கிறவர்களும் விளக்கு எரியும், வினை இருக்கிறவர்களும் பிறவி இருக்கும். உன்னையொழிய ஒருவரையும் நம்புகுலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பாவானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வி. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையினாலே நண்பர்கள் அனைவருக்கும் சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள். பல நிகழ்ச்சிகள் நான் செய்திருந்தாலும் நீங்கள் வாரியாருடைய சொந்தம், உங்களுக்கு வாரியார் பெரியப்பா, அவரை பற்றி தனியாக வீட்டிலே நடந்த சுவையான நிகழ்ச்சிகள், பொதுமக்களுக்கு தெரியாத நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதுபடி இது எனக்கு சுய விளம்பரம் அல்ல, வாரியார் சாமியை பற்றி மக்களுக்கு அறியாததை சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே வாரியார் சுவாமிகள் அவதரித்தார்கள் காங்கேயநல்லூரில். ரெண்டாயிரத்தி ஆறில் பம்பாய் திருச்செம்பூர் கோயிலிலே வாரியாருக்கு நூற்றாண்டு விழா செய்தார்கள். வாரியார் காலத்திலேயே பிறந்தவர்கள் கீவா ஜெகநாதர், மபொசி மூவருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. மூன்று பேருக்கும் நூற்றாண்டு விழா. மபொசி ஐயாவுக்கும் நூற்றாண்டு விழா, கீவா ஜெகநாத ஐயருக்கும் நூற்றாண்டு விழா, வாகீச கலாநிதினு பேர். வாரியார் சாமிக்கும் நூற்றாண்டு விழா. கலைமகளுடைய ஆசிரியராக இருந்தவர் கீவா ஜெகநாத ஐயரை பற்றி பேச வந்தார். மாப்போசியை பற்றி பேச அவருடைய உறவினர்கள் வந்தார்கள். என்னை அழைச்சது வாரியார் சுவாமி வீட்டில் இருக்கிறதுனால என்னை அழைத்தார்கள். பாலசுப்ரமணியம் என்று செக்ரட்டரி, அவங்க தான் பேசினாங்க. அவங்க என்னை பேசும்போது சொன்னாங்க, நீங்கள் வாரியார் சிறந்த சொற்பொழிவாளர், திருப்புகழுக்கு உரை எழுதினார், கோயில் கட்டினார், இதெல்லாம் சொல்லாதீங்க. வாரியார் சிறந்த சொற்பொழிவாளருங்கிறது சூரியன் மாதிரி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லுங்க. உங்க வீட்டுக்குள்ள நடந்தது, பொதுவாக நடந்த சில நிகழ்ச்சிகள், புத்தகத்திலே வராதது, ஏன்னா அவரே சுய விளம்பரம் பண்ணிக்க முடியாது, அதனால அது மாதிரி நிகழ்ச்சிகளை சொல்லுங்கன்னார்.
நான் உடனே நான் நான் ப்ரிப்பேர் பண்ணதை சொல்லலை, நான் இதெல்லாம் சொல்லாமல் நான் சொன்னேன், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இலக்கணம் உண்டு. அந்த இலக்கணத்தோடு இருந்தால் அந்த பொருள்கள் அழகாக இருக்கும். இப்போ அரசியல்வாதி என்றால் கரைப்படாத கரமாக இருக்கணும். காமராஜரை போல, ஓபிஆர் போல, கக்கனை போல, லால் பகதூர் சாஸ்திரியை போல அப்படி நேர்மையாக இருக்கணும். அரசியல்வாதிக்கு அழகு நேர்மையாக இருக்கணும். பெண்கள்னா அன்பா இருப்பாங்க, அடக்கமா இருப்பாங்க. ஆண்கள்னா கம்பீரமா இருக்கணும். இப்போ எல்லாம் மாறி போச்சு. அது ஆசிரியர்னா எப்படி இருக்கணும்? ஐயம் திரிபுரம் இருக்கணும். அவருக்கே டவுட் இருக்கக்கூடாது. ஆசிரியர்னா ஐயம் திரி, கோயிலில் அர்ச்சகர்னா அன்பா இருக்கணும், ஆச்சாரமா இருக்கணும். அதுபோல சொற்பொழிவாளராக இருக்கிற எனக்கு வாரியார் சார் வந்து சொற்பொழிவாளர், அவருக்கு என்ன இலக்கணம்னு அவரே சொல்றார். இந்த விபூதி ருத்ராட்சம் எல்லாம் இல்லை, நான் எதை மக்களுக்கு சொல்லுகிறேனோ அதுபடி நான் நடக்கணும். சொற்பொழிவாளர்னா நான் மேடையில் ஒன்று சொல்லிட்டு வீட்டில் வேற மாதிரி இருந்தால் பக்கத்தில் மேடையில் புருடா விடுறாரு, மேடையில் ஒன்று பேசுகிறார், வீட்டில் வேற மாதிரி இருக்கு. வண்டி ரொம்ப நாளைக்கு ஓடாது. உபன்யாசம் பண்ணுறவங்க, பிரசங்கம் பண்ணுறவங்கள சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும்னு சொல்வார். அப்படி வாரியார் சாமி சொல்லி இருக்கிறார். ஆனால் வாரியார் சாமி அப்படி இல்லைன்னு சொல்லும் செயலும் ஒத்து இல்லை, சொன்னதை விட செய்தது அதிகம். நம்மளெல்லாம் நூறு ரூபாய் சம்பாதிச்சா ஒரு ரூபாய் தானம் பண்ணுங்கன்னார். அவர் நூறு ரூபாயும் தானம் பண்ணார். நீங்களெல்லாம் சாமியை மூணு நிமிஷம் நினைங்க, தொடர்ந்து கூட நினைக்க வேண்டாம். காலையில ஒரு நிமிஷம், மாலையில ஒரு நிமிஷம், படுக்கும்போது ஒரு நிமிஷம், சேர்ந்தா போல கூட மூணு நிமிஷம் இல்லை. அரைன்னு அருணகிரியாரு அரை நிமிஷம் சொல்றாராம். அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே ஜனித்து தமியன் மிடியால் மயக்கம் உருவே. அரை நிமிஷம் அது சாமியை நினைங்கன்னா அருணகிரியார் சொல்றார். வாரியார் சாமி ஒரு நிமிஷம் நினைங்கன்னாரு. ஆனா வாரியார் சாமி இருபத்தி நான்கு மணி நேரமும் சாமியை நினைப்பார். கார்ல போகும்போது சாமி தூங்குறாரு, இல்லப்பா நான் ஜெபம் பண்ணினுக்கிறேன்னுவார். தண்ணி வைக்க, சூடு தண்ணி வைக்க லேட் ஆனா கூட, ஏம்மா சாமி சீக்கிரம் போனாரு சுடு தண்ணி ஏன்பா தாய்மாரை விரட்டாதப்பா, அவங்களுக்கு பத்து வேலை இருக்கும், நான் ஜெபம் பண்ணின்னு இருக்கிறேன்பா. எப்பவும் சாமியை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வேனோ என்பது போல சிறிது நேரம் கூட மறக்க மாட்டார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்பது போல சுவாமி எப்பவும் சாமியை நினைப்பார். நம்மள ஒரு நிமிஷம் நினைக்க சொல்றார். அவர் சொன்னதை விட செய்தது அதிகம். தினம் ஒரு மணி நேரம் வழிபாடும் செய்வார். இது காஞ்சிபுரத்திலே ஒரு பெரிய மாநாடு நடந்தது. காஞ்சி பெரியவர் இருந்தார். எல்லோரும் தங்கள் தெய்வீக அனுபவத்தை சொல்லணும், வாரியார் வந்து தன் அனுபவத்தை சொல்லணும்னு சொல்லும்போது பெரிய இங்க பெரிய பெரிய ஞானிகள் சன்னிதானங்கள்லாம் இருக்கிற இடத்துல சிறியேன் நான் என்ன சொல்லுவேன்னாராம். அப்ப காஞ்சி பெரியவர்கிட்டயே மைக் இருந்தது. ஏன் ஒரணா கூட உனக்குன்னு வச்சுக்காம எல்லாம் தானம் தர்மம் பண்றியே, இது எல்லாராலையும் முடியுமா?
என்று காஞ்சி பெரியவர் சொன்னதை கேட்டு வாரியார் சுவாமி விதுவிதுத்து போனாராம். என் மனைவிக்கே அது தெரியாது. ஒரணா என்று எனக்கென்று நான் வைத்துக் கொள்வதில்லை, சம்பாதிக்கிற பணம் அத்தனையும் பொதுப்பணிக்காகவே விட்டது. ஒரணா கூட நான் எனக்குன்னு எடுத்துக்கல. அப்ப வாரியார் சாமி நான் நூறுரூவா சம்பாதிச்சா ஒரு ரூபா தர்மம் பண்ணுங்கன்ட்டு அவர் நூறுரூவா செய்தார். அதனால அவர் சொன்னதை விட செய்தது அதிகம் என்று சொன்னேன். அது ஒரு நிகழ்ச்சி வாரியார் இதிலே. பிற்பாடு தேவகோட்டைன்னு ஒரு பகுதி, அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி எதிரிலேயே நாராயண சுவாமி அவங்க பெரிய பணக்கார பங்களா, அவங்க பங்களாவில் தங்கிட்டு எதிரில் க அப்போல்லாம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரிக்ஷாவில் சாமி உட்காந்து ப போவாங்க. அப்போ நடந்து வரும்போது வாக்கர் வச்சு நான் வாய சுவாமி எண்பத்தாறு வயசு அப்போ சுவாமிக்கு, நான் உதவிக்காக போயிருக்கிறேன். சுவாமி வாக்கர் வச்சு நடந்து வராங்க. இந்த ருத்ராட்சம் பெரிய ருத்ராட்சம் போட்டு கௌரி சங்கர்னு வாங்க, அந்த பெரிய ருத்ராட்சம் கழுத்து இப்படி வணங்கி இருக்கும் சாமி, தலை முதிர்ச்சி வயசு. அப்புறமா அந்த மாலையை கட்டினா அந்த மாலைகளை அழுத்தி இங்கெல்லாம் கழுத்துல அந்த ருத்ராட்ச அச்சு இருக்கும். நான் பெரியப்பா கிட்ட சொன்னேன், பெரியப்பா இந்த பெரிய ருத்ராட்சம் போட்டுக்காதீங்க, கழுத்து வலிக்கும், தலை சாஞ்சிருக்கு, கழுத்து வலிக்கும் பெரியப்பா, நீங்க அப்புறம் வந்து போயிட்டுனா கூட இங்கெல்லாம் அந்த ருத்ராட்சருடைய அச்சு அழுத்தி இருக்குது, போட்டுக்காதீங்க, கழுத்து வலிக்கும்னு. சாமி சிரிச்சிக்கினே சொன்னார், ஏன்பா இது நான் அழகுக்கு போட்டுக்கிறேன்னா, இல்லை இதை போட்டால் தான் எனக்கு பெருமையா? அதெல்லாம் கிடையாதுப்பா, ருத்ராட்சத்தை பார்த்தாலே புண்ணியமா. நான் மேடையிலே அணிந்து கொண்டு பேசும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ருத்ராட்சத்தை பார்ப்பார்கள், அவர்களுக்கு புண்ணியம் வரட்டும் என்று நான் சுமக்கிறேன். இது எனக்கு சுமைதான், இது போட்டாதான் எனக்கு பெருமைன்னு அல்ல, ஆனால் அவர்களுக்கு புண்ணியம் வரட்டும் என்று நான் சுமக்கிறேன். நான் பார்த்தாலே புண்ணியம்னா அணிஞ்சின்றாலும் புண்ணியம் தானே. இந்த அன்று அவங்க சுக்கி சிவம் ஐயா தலைமையில தான் நாங்கெல்லாம் பேசினோம். அப்ப அவங்க சொன்னாங்க, ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிறது நல்ல தெரியும், ஆனா பார்த்தாலே புண்ணியம் என்று வாரியார் சொன்னது இன்றுதான் எனக்கு தெரியும்னார். அதுபோல ருத்ராட்சத்தை பார்த்தாலும் புண்ணியம். இன்னொன்று, அந்த ருத்ராட்சம் வந்து ருத்ரனுடைய அட்சம் கண்ணிலே வந்து நேபாளத்துலாம் அதிகமாக கிடைக்கும். அது எல்லா மணிக்கும் தொலை போடுவாங்க. இந்த ருத்ராட்சத்தை தொலை போட வேண்டாம், தொலை போட்டே வருதான். நல்ல ருத்ராட்ச மணியை ரெண்டு செப்பு காயின், அந்த காலத்துலாம் செப்பு காயின் உண்டு, இப்போ எல்லாம் அலுமினிய காயினாக போயிடுச்சு. செப்பு காயினாக இருந்தால் ரெண்டு செப்பு காயினுக்கு நடுவில் ருத்ராட்சம் வச்சா அது எலக்ட்ரிக்கல் மூவ்மெண்ட் இருக்கும். ரெண்டு செப்பு காயின் நடுவில் வச்சா ருத்ராட்சம் அப்படி சுழலும். ஆகையினாலே அதை நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ருத்ராட்சத்துக்கு போ தொடர்ந்து அணிந்து கொண்டாலே தோல் வியாதி வராது, ஸ்கின் டிசீஸே வராதான். அதனால எல்லாரும் ருத்ரா இப்போ நிறைய பெண்கள் கேட்குறாங்க, நாங்கள் இப்போ அணிஞ்சிக்கலாமா, மாதவிடாய் வருகிறதே, நாங்கள் இல்லறத்தில் இருக்கோமே ருத்ராட்சம். ருத்ராட்ச மணிகளிலே சிறந்தது ருத்ராட்சம், எல்லாரும் அணிந்து கொள்ளலாம். ஜபமாலை மட்டும்தான் அந்த புனிதமாக வச்சுக்கணும், மற்றதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரியார் சாமி சொல்லுவார், தாலிலே ஒரு ருத்ராட்சம் கோத்துங்க நல்லதுன்னுவார். இதை அன்று அவர்கள் சொன்னது, ருத்ராட்சத்தை பார்த்தாலே புண்ணியம்.
திருநெல்வேலியிலே ஒரு அந்தணர் வீட்டில் சாப்பாடு. சுவாமிக்கு எப்பவும் தினமும் வழிபாடு செய்வார்கள். அவங்க வழிபாடு செய்யாத நாளே கிடையாது. அவர்கள் உண்ணாமல் இருப்பார்கள், உறங்காமல் இருப்பார்கள், முருகனை எண்ணாமல் இருக்க மாட்டார்கள். அன்று வாரியார் சுவாமி வீட்டுக்கு வரவே அவர்கள் அன்பர்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு சொல்லிட்டாங்க, வாரியார் சாமி எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறாங்க வாரியார். அப்பனால பால், தேன், தண்ணீர், பன்னீர் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க நிறைய பேர். சாமி எட்டு மணிக்கு ஆரம்பித்த பூஜை பதினோரு மணிக்கு தான் முடிஞ்சுதான். நிறைய அபிஷேகம்லாம் பண்ணி பிற்பாடு எல்லாருக்கும் இந்த சாப்பாடு உணவு போட்டாங்க. அவங்க வாரியார் சாமிக்கு டைனிங் டேபிளில் போட்டாங்க, எங்கெல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். தலைவாழையில போட்டாங்க, அன்னம் வைத்தார்கள், பருப்பு வச்சுட்டு நெய் போட்டாங்க. வாரியார் சாமி பக்கத்தில் அவங்க ராஜேந்திரன் தஞ்சாவூர். அப்பா ராஜேந்திரன் என்னப்பா தோணுதுன்னு கேட்டார். சாமி ஐயர் வீட்டில் வெறுங்காப்பி, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல, இப்போ சாப்பாடு போட்டுக்கிறாங்க, சிறுகுடலும் பெருகுடலும் சண்டை போடுது சாமி, சாப்பாடு போட்டால் சாப்பிடுங்க சாமின்னார். இல்லப்பா, இந்த அன்னம் கோபுரம் மாதிரி இருக்குது, பருப்பு தங்க கலசம் மாதிரி இருக்குது, ஐயர் நெய் விட்டுக்குன்னு போனா கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி இருக்குப்பான்னாரு. சா வாரியார் சாமி சாப்பாட்டுல கூட கும்பாபிஷேகம், சாமி உங்களுக்கு எப்போ பாரு சாமி நினப்பு என்று சொன்னார்கள். இந்த சாமியுடைய அந்த எண்ணங்கள் நமக்கெல்லாம் இதெல்லாம் தனிமையில நடந்தது. இதெல்லாம் வாரியார் எழுதலை, நான் எழுதி வச்சது. அப்புறம் ஒரு நாள் சென்னையில் பெரம்பூரில் தங்கி இருக்கிறாங்க. சாமிக்கு கால் வலி, இது இந்த வலது கால் மடக்க கொள்ள கஷ்டமா இருக்குது. அதை தைல தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அன்பர் வந்தார். சாமி இந்த முருகனுக்கு நன்றியே இல்லை சாமி, நீங்கள் முருகனுக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கிறீங்க, எத்தனை கோயில் கட்டுறீங்க, ஊர் ஊரா போய் முருகன் பெருமையை சொல்றீங்க, எப்பாரும் எப்பதமும் எங்கனுமே சென்று எந்த அருட்புகழை யான் ஏம்பிடல் வேணும்னு வள்ளல் கே கேட்ட பிற வள்ளல் பெருமான் சொன்னதை நீங்க தான் உலகம் முழுக்க முருகனை பரப்புறீங்க, உங்களுக்கு முருகனுக்கு கால்வலி கொடுத்துட்டார், நன்றியே இல்லைன்னு வாரியார் சாமி சிரிச்சிக்கினே சொன்னார். அதனால தான்ப்பா முருகன் கால்வலி கொடுத்தார், முழுவலி கொடுக்கலன்னார். முழுவலினா ஹார்ட் அட்டாக், ஹார்ட் அட்டாக் வந்தால் பேசக்கூடாதுன்னுடுவான். பெரியவங்க வந்து தனக்கு வர துன்பத்தை கூட பாசிட்டிவாக எடுக்கிறாங்க. முழு வலி கொடுக்கலையா, ஒண்ணுங்கிற கால் கால் வலி தானே கொடுத்தார், முழு வலி கொடுக்கலப்பான்னாராம். அதே போல இப்போ எதுக்காக நொந்துக்கிறாங்க சில பேர். குழந்தை தவறி போனால் இந்த முருகனுக்கு நன்றியே இல்லை, நான் கிருத்திய கிருத்திய த திருத்தணிக்கு போனேன், என் குழந்தைய வாயில போட்டுனா, முருகன் உன் குழந்தைய வாயில போட்டுனா அவருக்கு என்ன பிரியமா? வாரியார் சாமி அதுக்கு உதாரணம் சொல்றாரு. நான் ஒருத்தர் செங்கல்பட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டான். அது செங்கல்பட்டு வந்தோடனே டிடிஆர் செங்கல்பட்டு வந்து இறங்குன்ட்டாரு. இவர் உட்கார்ந்து ரயில்வே மந்திரியே, இந்த வண்டி சும்மா தானே திருச்சிக்கு போகுது, நான் இந்த ரயில்வே மந்திரிக்கும் டிடிஆர் இறக்கி விட்டதுக்கும் என்ன நமக்கு ஆயுசு முடிஞ்சா நம்மளை இறக்கி விட்டுருவேன், இதுக்கும் க முருகனுக்கும் என்ன சம்பந்தமா? ஆகையினாலே இறைவனை நோகக்கூடாது. நமக்கு துன்பம் வருவதற்கு காரணம் வினையினால துன்பம் வருகிறது. என்ன எது இருக்கிறவர்களும் விளக்கு எரியும், வினை இருக்கிறவர்களும் பிறவி இருக்கும். இந்த வாழ்நாளிலே சுவாமிகள் எதற்கு தினமும் முருகன்கிட்ட எல்லாரும் என்ன கேட்பீங்கன்னு கேட்பாங்க. வாரியார் சாமி முருகன்கிட்ட என்ன வேண்டுவார்? நான் தினந்தோறும் அந்த பரம கருணாநிதியாக இருக்க முருகப்பெருமானத்திலே மீண்டும் என்னை ஒரு தாய் வயிற்றுல சேர்க்காது, இதுவே எனக்கு நிறைவாக இருக்கு, உன்னோட சேர்ந்துடணும். நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள்வாயே. இருவினையும் மும்மலமுமற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள்வாயே என்று அருணகிரியார் திருவிடை தரு திருப்புகழ சொன்னது போல இந்த ஜீவாத்மாவது இறைவனோடு ஒன்றுபட்டு விட வேண்டும். ஆண்டவனுடைய பிறவாமை ஒன்றைத்தான் நான் தினமும் கேட்பேன் என்று சொல்லுகிறார். பொன்னும் பொருளும் கேட்கக்கூடாது. நாம இப்போ கூவம் சென்னையில ஓடுது, கூவம் போய் கடல்ல சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் கூவ கூவம்னு சொல்லுவாங்க, கடல் ஆயிடுது இல்லை. அதுபோல எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் இறைவனை அடைந்து விட்டால் நம்முடைய ஃபைல் க்ளோஸ் ஆயிடுமே. ஆஹ் சிவ சிவ என்றிட சிவகதி தானே திருமூலர் திருமந்திரம். அதுபோல நாம் நினைப்பவர் மனம் கோயிலாக கொள்பவர். நினைப்பவர் மனத்தை சுவாமி கோயிலாக கொள்வாராம். நாம செய்ய வேண்டியதெல்லாம் எதையோ நினைக்கிறோம், இறைவனை நினைந்து கொண்டே இருக்க வேண்டும். தன் வாழ்நாள் முழுக்கவும் முருகப்பெருமானை நினையாத நாளே கிடையாது. உண்ணாமல் இருப்பார், உறங்காமல் இருப்பார், ஆனால் முருகனை எண்ணாமல் இருந்த நாளே கிடையாது. தினம்தோறும் வழிபாடு செய்வார்கள். ஒரு அன்பர் வயசு சாமி எண்பத்தெட்டு வயசுல சித்தி அடைந்தார்கள். வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அன்பர் கேட்டார், சுவாமி உங்க முருகன் பூஜையை உங்க பிள்ளைகள் யார்கிட்டயாவது சொல்லி கொடுத்துடலாமே, வேற யாராவது செய்யலாமே அப்படின்னு. சாமி சொன்னார், என் பொண்டாட்டியை நான் தான் தொடலாம், என் மனைவியை நான் தான் தொடலாம், அதுபோல முருகனை நான் இருக்கிறவர்களும் பூஜை நான் தான் பூஜை பண்ணுவேன். இப்பெல்லாம் கிருத்தியனா பிரதோஷம்னா நாலு தூரல் போட்டால் அடுத்த பிரதோஷம் பார்த்துக்கலாங்கிறான். மழையில போனால் ஜலு பிடிச்சிங்க சார், அடுத்த கிருத்தி கோயிலுக்கு போகலாம் சார். நம்முடைய நாயன்மார்களுடைய வாழ்க்கையெல்லாம் வா அவங்கெல்லாம் ஒரு குறிக்கோளோட வாழ்வாங்க. கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் ஒன்றும் இல்லாமல் கெட்டேன் அப்பர் சுவாமி சொல்வார். கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்று இல்லாமையினால். அதுபோல வாரியார் சாமி தன் வாழ்நாளில் என்ன குறிக்கோள் என்றால், அருணகிரி பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் திருப்புகழை தெருப்புகழாக மாற்றினார். திருப்புகழ் படித்தால் எல்லோரும் கால பயம் வராது என்று தன் வாழ்நாள் முழுவதும் திருப்புகழுக்காகவே வாழ்ந்தவர்கள். வாழும் வழி என்ற நூலிலே எழுதுவார்கள், வழிபாடுதான் சிறந்த வழி என்பார்கள். பக்தி என்ற மார்க்கத்தில் போய்கொண்டே இருந்தால் அதுவே முத்திக்கு வழி என்பார்கள். சென்னையிலே தங்கசாலை வழியாக போய்கொண்டிருந்தால் பாதுக்கு மேல அதுவே திருவொற்றியூர் ரோடு. மதுரையிலே தெற்கு ஆவணி மூலவதி வழியாக போனால் பாதிக்கு மேல அதுவே வெங்கலகட தெரு. பாண்டிச்சேரியிலே நேரு ஸ்ட்ரீட் வழியாக போனால் பாதிக்கு மேல அதுவே காமராஜர் தெரு. அப்படி ஒரு தெருவிலிருந்து ஒரு தெருவுக்கு போகும். அதுபோல நீங்கள் எல்லோரும் பக்தி மார்க்கத்திலே இருந்தால் அதுவே முத்திக்கு வழியாகிவிடும். அது சொல்லிட்டு அவர் வாரியாருக்குன்னு ஒரு பஞ்சு, நம்மளோட பையனோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வீட்டுக்கு வருவானா, அவனே மச்சுனுன்னு ஆயிடுவானாம். தங்கச்சியை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டான்னு ஃப்ரெண்டு மச்சுனுன்னு ஆயிடுவானாம். அதுபோல பக்தி மார்க்கத்திலே போனால் முத்தி அடைந்து விடலாம். பக்தி என்பது இந்த திருநீறு ருத்ராட்சமெல்லாம் அங்கங்கள். பக்தி என்பதற்கு அன்பு என்று பொருள். அதனால்தான் பக்தியின் வலையில் படுவோன் காண்க அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே என்று வள்ளல் பெருமானார் சொன்னார். நீங்கள் எல்லோரும் அன்பாக இருந்தால் இறைவன் அன்பை பெறலாம். ஆகையினால் தன் வாழ்நாள் முழுக்கவும் மக்களுக்கு நல்ல வழிகாட்டிய மிகச்சிறந்த வழிகாட்டி வாரியார் சுவாமிகள். ஏன்னா இப்ப தப்பான வழி காமிச்சுட்டு எங்கெங்கேயோ அலைஞ்சிருவோம் இல்லை. அப்படி பல பல குருமார்கள் எல்லாம் பல பல வழிகள் காட்டும் பொழுது இதுதான் பக்தி, இதுதான் வழிபாடு, இதுதான் ஒழுக்கம் என்றும் தன் வாழ்நாள் முழு முழுக்க பக்தி பயிர் செய்து வந்தவர்கள் வாரியார் சுவாமிகள். அந்த பக்தியினால் தான் தமிழ்நாடு மட்டுமல்ல, மலேசியா, இலங்கை, லண்டன், வாஷிங்டன் என்று பல ஊர்களிலே போய் நான் பக்தி பயிர் செய்தேன் என்று தன் வரலாறிலே எழுதுகிறார்கள். அங்கெல்லாம் எத்தனையோ காலம் இந்த மாதிரி திருப்புகழை கேட்காமல் இப்படி உயர்ந்த தமிழை நாங்கள்லாம் கேட்க வாய்ப்பு தந்தார்கள் என்று வாரியார் சுவாமிகளை வாழ்த்துவார்கள். வாரியார் சாமி கடகடகட என்று திருப்புகழ் சொல்வார். லண்டன்ல ஒரு இங்கிலீஷ்காரன் கேட்டான், இந்த பாட்டு உனக்கு என்ன புரியுதுன்னு சாமி அவர் கேட்டாராம். இந்த சவுண்ட் என்னென்னவோ பண்ணுதுன்னாலாம். வாரியார் சாமி அந்த இசையிலே வல்லவர். அவர்கள் காட்டிய அந்த அன்பு பாதையிலே நாம் எல்லோரும் சென்று முருகனை அடைய வேண்டும். வாரியார் சாமி பற்றி இன்னும் நிறைய சொல்லலாம். வா கிவா ஜெகநாத ஐயர் சொல்வார், அவருடைய வரலாறு என்பது மிகவும் சுருக்கமானது. உண்மையாகவே அவர் வரலாறு என்று எழுத வேண்டும் என்றால் வியாச பகவானும் விநாயகரும் வந்து எழுத வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட உத்தமரை பற்றி நாம் நிறைய சொல்ல வேண்டும். இன்னொரு நிகழ்ச்சி மறுக அவருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்ச்சி வந்து கரூர்ல பிரசங்கம். கரூர்ல விடியற்காலம் ரெண்டரை மணிக்கு அந்த வண்டி போகுதான். தூங்காமையே வர்றாராம். தூங்கினா நடுராத்திரி வண்டியை விட்டுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரூர்ல இறங்கினார். அவங்க எல்லாம் பழனிக்கு பாத யாத்திரை போறவங்க. ரயிலில் வந்ததுனால திரும்ப தூங்காம அப்படியே நான் பூஜைக்கு போயிட்டு நிறைய அபிஷேகம்லாம் வச்சிருந்தாங்க. பூஜை பண்ணிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்து மாலையில காவடி எடுப்பாங்க. அந்த விபதத்துல பேச போடும்போது நான் பிரசங்கம் ஆரம்பிச்சுட்டேன். பாடிக்கொண்டே இருக்கும்போது அப்போது நான் ஓம் என்று ஒரு மோதிரம் கை விரல்ல போட்டிருந்தேன். பாடும்போது பார்த்தா அந்த மோதிரத்தை காணும். அப்போ நான் என்னடா மோதிரம் இல்லையே, நான் பிரசங்கம் பண்ற வேகத்தில் அதை பார்த்துன்னு இருக்க முடியுமா? நான் விட்டுட்டு நான் பாட்டுக்கு பிரசங்கம் பண்ணேன். நான் பிரசங்கம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் திருநீர் கொடுத்தேன். அப்போ ஒரு அன்பர் எடுத்துன்னு வந்து இந்த மோதிரத்தை கொடுத்தார். பெரியப்பா உன் கையில எப்படி இந்த மோதிரம்? சாமியே நீங்க பிரசங்கம் பண்ணும்போது ஒரு நிமிஷம் பார்த்தீங்க, அங்க அந்த மோதிரம் போட்டிருந்த வெள்ளையா அந்த அச்சு தெரிஞ்சுது. மோதிரம் தான் தவறி போயிருக்கும்னு நான் நினைச்சேன். நான் இப்ப போய் சாமி எங்க பூஜை பண்ணாருன்னு கேட்டு அந்த பூஜை பண்ண தீர்த்தம் எங்க விட்டுருக்கோன்னு போய் அங்க தேடினேன். நீங்க நிறைய அபிஷேகம் பண்ணும்போது இந்த மோதிரம் நழுவி அபிஷேக தீர்த்தத்தோட போயிருக்கும்னு அனுமானிச்சு எங்க அபிஷேக நீர் கொட்டினாங்களோ அங்க டார்ச் லைட்டை வச்சு தேடினேன். இந்த மோதிரம் கிடைச்சது, எடுத்துட்டு வந்து கொடுத்தார். சாமி விது விதுத்து போனாராம். இந்த அறிவுள்ள மாணவன். நானு மோதிரம் போச்சுன்னு சொல்லலை, ஒரு வினாடி இப்படி பார்த்துட்டு நான் பிரசங்க வேகத்துல போயிட்டேன். அந்த கூட்டத்துல இருந்த ஒரு அறிவுள்ள மாணவன் சாமி மோதிரம் தான் தவறி இருக்குன்னு சொல்லி அவரா உணர்ந்து எங்க பூஜை பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பூஜை தீர்த்தம் கொட்டின இடத்துல போய் தேடி எடுத்துட்டு வந்து கொடுக்கிறார். ஆண்டவனுடைய அந்த அறிவு அவருக்கு விலாசமா இருந்தது. நான் இதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன், திருநெல்வேலியில. அவர் பேர் சொல்ல விரும்பலைங்கிறார், அவங்க உறவினர் தான் வருத்தப்படுவாங்க. சாமி என்ன சொன்னார், சாமி வந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, மனைவி பார்த்துட்டு இப்படி கை காமிச்சார், சாப்பிட்றதுக்கு கை காமிச்சார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு மணி நேரம் பேசிட்டு போய் மனைவி பார்த்தா தூங்குறாங்க அந்த அம்மா. வாரியார் சாமி வெய்யி சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யுன்னு சொன்னாராம். அந்த அம்மா என்ன நினைச்சினாங்கன்னா, வா நீ சாப்பிட்டு படுத்துக்கோன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாப்பிட்டு படுத்துக்கினாங்களாம். நான் அவர் குறிப்பா சொல்றாரு, வாரியார் சாமிக்கு சாப்பாடு செய்யணும்ட்டு சாப்பாட்டுக்கு செய்யணும்னு சொன்னா அந்த அம்மா சாப்பிட்டு தூங்கணும்னாரு. அவர் இப்படி சொல்லி அவர் செய்யல, அவர் குறிப்பறிஞ்சே செய்தார். என் வாழ்நாளிலே இது எனக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சி. எவ்வளோ அந்த அறிவு எவ்வளவு நுட்பமாக செய்தார் என்று தன் வாழ்நாளில் எழுதியிருக்கிறார்கள். இன்னும் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்லாம் கூட வாரியார் சாமி. ஒருத்தர் மதுரையில தொடர்ந்து பிரசங்கம், ஒரு அன்பர் வந்து என்னை வேலையில சேர்த்து விடுங்க, அவர் பெரிய முதலாளி, நிறைய கம்பெனி வச்சிருக்காரு, அவர் தான் தினம் தலைமை தாங்குறாரு, அவர்கிட்ட சொல்லி சரின்னு இவருக்கு சாமிக்கு சொந்தமாக கார் கிடையாது, நண்பர்கிட்ட கார் சொல்லி அந்த பையனை கூட்டின்னு போறார். அவர் சாமி வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு க தலைகால் புரியல. கும்ப ஜலம் போட்டு வா வாரியார் சாமிக்கு வீட்டில் பாத பூஜை பண்ணி சோஃபால உட்கார வச்சுட்டு சாமிக்கு காலடியில் அவர் உட்கார்ந்துருக்கிறார். இந்த வேலை வேணும்னு கேட்குற பையன் வாரியார் சாமி பக்கத்துலேயே உட்காந்துருக்கான். இவனுக்கு வேலை கொடுன்னு நான் எப்படி அவர் என் காலடியில் உட்காந்துக்கிறார். இந்த பையனை நான் எவ்வளோ குறிப்பாக சொல்கிறேன், எழுந்துக்கடா எழுந்துக்க மாட்டேன். அம்மா அங்கே இருக்கிற நண்பர்களை கூப்பிட்டு இங்கே எழுந்து இப்படி வாப்பாரு. அதாவது இந்த அவ அவர் மொ வேலை கொடுக்குற முதல்ல என் காலடியில் வந்து இவன் எனக்கு பக்கத்தில் இவனுக்கு வேலை கொடுன்னு நான் எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவேன்? எனக்கு ஒரு சிக்கலான பொசிஷன் இதெல்லாம். அது அறிவுள்ள மாணவன், இது அறிவில்லாத மாணவன் சொல்றார். அப்படி வாழ்க்கையில எத்தனையோ சுவையான நிகழ்ச்சிகள் இருக்கு. ஒரு முறை ரயில்ல பிரயாணம் பண்றாரு. ஒரு அன்பர் கேட்கிறார், சாமி நீங்க யோசனை பண்ணாம பதில் சொல்லணும். என்னடா யோசனை பண்ணாம பதில் சொல்லணுமா? எல்லாரும் இப்போ காப்பி குடியுங்கள், இட்லி சாப்பிடுங்கள், பொங்கல் சாப்பிடுங்கள்னுவாங்க. ஆனா வெத்தலை பாக்கு மட்டும் ஏன் போட்டுங்கிறாங்க? வெத்தலை சாப்பிட்ற பொருள் தானே, வெத்தலை பாக்கு ஏன் போட்டுங்கிறாங்க? அங்கவஸ்திரத்தை போட்டுக்கங்கன்னுவாங்க, வாட்சி அணிந்து கொள்ளுங்கன்னுவாங்க. சாப்பிட்ற பொருளை ஏன் சாமி போட்டுக்கொள்ளணுன்றாரு. அப்ப அவர் சொன்னார், பசிக்காக சாப்பிட்றது இல்லப்பா, சாப்பாடு முடிந்த உடனே வாய்க்கு அலங்காரமா வெத்தலை பாக்கு போடுறான். சில பேர் செவப்பாச்சான், நாக்கு செவப்பாச்சான்னு பார்ப்பானு. அது உணவுக்காக சாப்பிடல, வாய்க்கு அலங்காரமா சாப்பிட்றதுனால தான் வா வெத்தலை பாக்கு போட்டுங்கன்னாராம். சாமி, நான் எத்தனையோ ஒரு ஆயிரம் பேர் பேர்கிட்ட கேட்டிருப்பேன், ஒருத்தர் கூட சரியா பதில் சொல்ல சாமி, நீங்க தான் சொன்னீங்கன்னார். இப்படி வாரியார் சாமி வாழ்க்கையிலே பல பல சிந்தனைகள் ஏதோ ஓரளவுக்கு இன்று நான் நினைவு செய்தேன். இன்னும் சந்தர்ப்பம் வரும்போது அவரை பற்றி நிறைய சொல்வேன் என்று சொல்லி, இதுகாலம் மிக பொறுமையாக இருந்த உங்கள் பொன்னார் திருவடிகளுக்கு நன்றியும் வணக்கத்தையும் கூறி, எல்லோரும் வாழ எங்கும் நிறைந்த ஆண்டவனை வாழ்த்தி இந்த அளவிலே இந்த வார்த்தையை நிறைவு செய்து கொள்ளுகிறேன். வாழ்க வாழ்க, வளம் பல சூழ்க.